Hello friends, welcome to Ami's kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி டீ கடையில் வாங்குகிற டீ எப்படி இருக்கும், அதோட டேஸ்ட் அண்ட் ஃப்ளேவர்ஸ் எல்லாமே கலந்த மாதிரி எப்படி பண்ணலான்னு வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அடுப்பை ஆன் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு டீ போடுற பாத்திரத்தை அடுப்பில் வச்சு ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி நல்லா கொதிக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். தண்ணி நல்லா கொதித்து வந்ததும் இடித்து வச்ச ஏலக்காய், இஞ்சி ரெண்டுத்தையும் தண்ணியில் ஆட் பண்ணிக்கோங்க. நான் கிட்டத்தட்ட இன்றைக்கி ஒரு கிளாஸ் தண்ணிக்கு 4 ஏலக்காய், அதுக்கப்புறம் ரெண்டு இன்ச்சில் வந்து இஞ்சி எடுத்திருக்கேன். அதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா வந்து தண்ணி கொதித்து வந்ததுக்கப்புறம் 1.5 ஸ்பூனு டீ தூள் போட்டிருக்கேன். நான் இன்றைக்கி வந்து டீ ரொம்ப நல்ல ஸ்ட்ராங்கான டீ தூள் வந்து வாங்கியிருக்கேன். நீங்கள் நல்ல பிராண்டாக பார்த்து வாங்கிக்கோங்க. ஒரு கப் தண்ணி வந்து நல்லா கா கப்பு வர வரைக்கும் நல்லா வற்ற வச்சுட்டு அதுக்கப்புறம் நான் ஒரு கப்பு நல்ல ஃபுல் ஃபேட் மில்க் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். அதில் எனக்கு ஏற்ற மாதிரி நான் 2 டேபிள் ஸ்பூன் வந்து சுகர் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ சுகர் வந்து நீங்கள் ரெக்வயர்ட் பண்ணுறீங்களோ அந்தளவுக்கு நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. பால் பொங்கி வரும்போது நான் லைட்டாக மிக்ஸ் பண்ணிக்கிறேன். நல்லா பாயில் ஆகி வரும்போது தான் அந்த வந்து ஃப்ளேவர் அண்ட் டீ தூள் வந்து நல்லா வந்து பாலில் வந்து இறங்கும். ஸோ நான் இப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். நெக்ஸ்ட்டு டீயை நல்லா வடிச்சுக்கலாம்.
டீயை வடித்ததுக்கப்புறம் டீயை வந்து நல்லா மேலே இருந்து கொஞ்சம் நல்லா இழுத்து ஆற்றுங்க. அப்போ தான் வந்து நல்லா உங்களுக்கு அந்த நுரை கிடைக்கும். டீ கடையில் வாங்கும்போது அந்த கப்பில் பார்த்தீங்கன்னா மேலே இருந்து நல்ல ஒரு நுரை உங்களுக்கு வந்து மேலே இருக்கும். அதோடு சேர்த்து குடிக்கும்போது தான் அது இன்னுமே ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ கண்டிப்பாக மறக்காமல் வந்து இந்த டீயை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸ் பாக்ஸில் கமெண்ட் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.